சீக்காய் வைத்து குளிப்பாட்டுகின்ற பாடல், கண்ணன் தப்பித்துக் கொள்ள செய்கின்ற முயற்சி, இவற்றையெல்லாம் அந்த பெண்மை நிலையில் நின்றால் ஒழிய ஆழ்வார்களால் பாடவே முடியாது. அனுபவித்து பாடுதல். அதனால் தானே ஆழ்வார்கள் ஆழங்கால் படுதல் என்றால் இறைவனுடைய அன்பில் மட்டும் அவர்கள் ஆழங்கால் படவில்லை. எந்த தலைப்பை எடுத்துக்கொண்டார்களோ அதிலும் குலசேகர ஆழ்வார் பாட்டையெல்லாம் படித்து ஒருவனுக்கு கண்ணில் நீர் வரவில்லை என்றால் அது கருங்கல் மனம். எப்படி திருவாசகத்தை படித்தால் அப்படியே விழி நீர் பெருக்கி மன்மதை உலகில் அன்பர் ஆகுனரன்றி மற்றையர் இலரே என்று சிவப்பிரகாசர் கூறுவது போல குலசேகர ஆழ்வார் சொல்லுகின்றார். ரொம்ப அருமையாக ஜெயா அவர்கள் அந்த பாடலை தொட்டு காண்பித்தார்கள். நேரம் இல்லாத குறையால் விளக்க இயலவில்லை. ஒரு தாய் வந்து குழந்தையை அடிக்கின்றாள். அடித்தாலும் அந்த குழந்தை அம்மா அடித்து விட்டாளே என்று வீட்டை விட்டு ஓடி போய் விடுமா? போகாது. மீண்டும் மீண்டும் தாயின் காலை சுற்றி கொண்டு அம்மா அம்மா என்று அழுவது போல, அரிசினத்தால் தாய் அகற்றிடினும் அகலாத குழந்தை போல வித்வகோட் அம்மானே நீ என்ன செய்தாலும் உன்னை விட்டு நான் போக முடியாது. கண்டார் இகழ்வனவே காதலன் தான் செய்திடினும் கொண்டானை அல்லால் குலக்கொடி போல. என்னதான் கொடுமைகளை அந்த காலத்தில் அப்படியெல்லாம் பெண்கள் உறுதியாக கணவனை மன்னித்து இருந்த காரணத்தால் தான் இல்லறம் மிக சிறப்பான ஒரு நல்ல நிலைமையிலும் இருந்திருக்கு. அவர்கள் என்ன தவறு செய்தாலும் மீண்டும் நல்வழிக்கு கொண்டு வந்து விடுகின்ற ஆற்றல் உடையவர்களாக பெண்கள் இருந்தார்கள். அதனால்தான் அந்த மிக அருமையாக பாரதிதாசன் சொல்வான், எப்படிப்பட்ட தவறுகளை செய்தாலும் அவர்களை திருத்துகின்ற ஆற்றலும் அந்த வன்மையும் பெண்களுக்கு உண்டு என்று. அப்படி கண்டார் இகழ்வன செய்தாலும் அதனை ஒரு குறையாக நினைக்காமல் மீண்டும் அந்த கணவனை திருத்தி நல்லாற்றுப்படுத்துகின்ற மனைவியை போல குல கொடி போல நீ என்ன தவறு செய்தாலும் எனக்கு அருளவில்லை என்றாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். அது மாதிரி வாளால் அறுத்து சுடினும், இங்க மருத்துவர் கண்ணப்பன் வந்திருக்கின்றார், வாளால் அறுத்து சுடினும் உடனே டாக்டர் வேண்டாம்னு ஓடுகின்றோமா? இல்லை. அந்த மருத்துவர் செய்கின்ற சிகிச்சை எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் மருத்துவன் நம்முடைய நோய் நீங்கிய பிறகு மருத்துவனை தெய்வமாக கொண்டாடுகிறோம். இதய சிகிச்சையோ கண்ணருவியோ எந்த சிகிச்சையாக இருந்தாலும் நாம் மருத்துவரை கடிந்து கொள்வதில்லை வலிக்கிறது என்பதற்காக. அதை உவமையாக காட்டுகின்றார் ஆழ்வார். வாளால் அறுத்து சுடினும், அதுக்கப்புறம் சுடுறாங்க அந்த காலத்துல, சுடினும் மருத்துவர் பால் மீளாத காதலன் உடைய அந்த நோயாளி போல நீ எனக்கு எவ்வளவு துன்பங்களை செய்தாலும் எப்படி போகிறது பாருங்கள். நோபல் மைண்ட்ஸ் திங்க் அலைக் என்பார்கள். ஒரே சிந்தனை. காரைக்கால் அம்மையார் சொல்கிறார், சிவபெருமானே நீ எனக்கு இறங்கவில்லை, இடர் கலையவில்லை, இறக்கவில்லை, எனக்கு எப்படி முக்தி அடைகின்ற நெறி என்று சொல்லவில்லை, ஆனாலும் உன்னை விட்டு நான் நீங்க மாட்டேன், இடர் களையாரேனும் எமக்கு இங்கு இறங்காரேனும் என்று ஆரம்பிக்கின்றது அவருடைய அற்புத திருவந்தாதி பாடல். இப்படி மிக நல்ல கருத்துக்களை சொன்னார்கள். வகையில் நான் அந்த திருவேங்கட மலையோடு நான் தொடர்பு உள்ள ஒரு பிறவியாக இருக்க மாட்டேனா என்று சொல்கின்ற பொழுது, புல்லாய் பிறக்கினும் புழுவாய் பிறக்கினும் என்னை மறவாது இருக்கின்ற வரம் வேண்டும் என்று நாவுக்கரசர் கேட்பார். எத்தனை பிறவியே வேண்டாம் என்பதுதான் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் வேண்டுகின்ற வரம். ஒரு செய்த பாவத்தால் ஒரு பிறவி ஏற்பட்டால் புழுவாய் பிறக்கினும் நின்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரம் தருக.
மறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் நின் நாமம் மறவாமை வேண்டும். இப்படி அவர்களெல்லாம் அந்த ஆழங்கால் பற்றி சரணாகதி என்று அடைந்த தன்மைகள் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் பிறதெய்வம் உன்னையல்லால் என் உத்தமனே என்பார் மாணிக்க வாசகன். எந்த சிவனை தவிர நான் நினைக்க மாட்டேன் என்று அவர் வாழ்ந்தது போல ஆழ்வார்களும் அந்த திருவடி சரணாகதி மிக அருமையாக சொன்னார்கள். ஜெயா அவர்களுக்கு நம்முடைய மனம் நிறைந்த பாராட்டுக்களை நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் நான் மீண்டும் சொல்லுகிறேன், யார் மற்றவர்களை வாழ்த்துகின்றார்களோ அவர்கள் வாழ்த்தப்படுவார்கள், யார் மற்றவர்களை பாராட்டுகின்றார்களோ அவர்கள் பாராட்டப்படுவார்கள். வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவது தம்மையெல்லாம் தொழ வேண்டி என்று திருவாசகம் சொல்வது போல எல்லாவற்றிலும் குற்றம் குறை கண்டு குற்றங்களை திருத்திக் கொள்வதற்காகத்தான் கருத்தரங்குங்கள். எனவே ஏதாவது குற்றங்கள் இருந்தால் திருத்திக் கொள்ளலாம், அதற்கு உங்களுக்கு உரிய வாய்ப்புகள் வழங்கப்படும். மிக அருமையான முறையில் சமய சொற்பொழிவுகளை ஆற்றுதல் கடினம். ஏனென்றால் தற்கால நீங்கள் ஆய்வு மனப்பாங்கினை பார்க்கின்ற பொழுது சிறுகதைகளை பற்றி நிறைய ஆய்வுகள் வருகின்றன, புதினங்களை பற்றி ஆய்வுகள் வருகின்றன. ஒரு ஏதேனும் ஒரு எளிய தலைப்பை எடுத்துக்கொண்டு பட்டம் பெற்றால் போதும் என்று இருக்கின்ற ஒரு காலகட்டங்களில் கடுமையான தலைப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். ஆழ்வார்களையும் நாயன்மார்களையும் தொடுதல் என்பது பெண்களால் கொஞ்சம் அச்சத்திற்குரிய ஒரு நிலையில் இருந்து தற்காலத்தில் தான் சமய இலக்கியங்களுக்குள் பெண்களை அனுமதித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் சைவம் வளர்த்த தமிழுக்கு நேற்று கிடைத்த ஒரு அங்கீகாரம் மிகப்பெரிய விஷயம். எனவே அந்த வகையில் மீண்டும் இந்த அமைப்பாளர்கள் அனைவரையும் மிக பாராட்டி, நிறைய வாய்ப்புகள் பெண்களுக்கு கொடுத்திருக்கின்ற அந்த நிலையையும் பாராட்டி, அடுத்ததாக அருளமுதம் அவர்களை உளவியல் நோக்கில் திருவாசகம் என்ற தலைப்பில் தன்னுடைய கட்டுரையை வழங்க அழைக்கின்றேன். இன்று 3 கட்டுரைகள் வைணவ இலக்கியம் குறித்து, ஒன்று திருவாசகம் குறித்து அமைகின்றது. அம்மையார் கோவிந்தசாமி அரசு கலைக்கல்லூரி திண்டிவனத்தில் தமிழ்துறையில் பேராசிரியராக பணியாற்றுகின்றார். இவர்கள் இருவருமே பாரதியார், பாரதிதாசன் என்று அண்மைக்கால இலக்கியங்களில் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். ஆனால் எடுத்துக்கொண்டுள்ள ஆய்வு தலைப்புகள் சைவ வைணவம் என்பது மிகுந்த பாராட்டிற்குரியது. ஏனென்றால் எடுத்த தலைப்பு முனைவர் பட்டம் வாங்கிய தலைப்பிலேயே ஒரு ஆய்வு கட்டுரையை சொல்லுதல் மிக எளிது. அதை விட்டுவிட்டு முற்றிலும் மாறுபட்ட ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு ஆய்வு கட்டுரையை சொல்லுதல் என்பது உழைக்க வேண்டும். அந்த உழைப்புக்கு அஞ்சாத இந்த பெண்மையை போற்றி அவர்களும் சில பரிசுகளை எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். எனது பாரதம் என்ற இவர்களுடைய கட்டுரை பாண்டிச்சேரி அரசின் முதல் பரிசை பெற்றிருக்கிறது. 2 கவிதை நூல்களை எழுதியிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆய்வு பாரதிதாசன் கவிதைகளையும் சி. நாராயண ரெட்டி அவர்களின் பாடல்களையும் இணைத்து ஒப்பாய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். விரைவில் முனைவர் பட்டம் பெறுவதற்கு அவர்களை வாழ்த்தி அம்மையார் அவர்களை உளவியல் நோக்கில் திருவாசகம் குறித்து கட்டுரை வழங்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். 15 நிமிடங்கள் வழங்கப்படும்.
இறைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று இறைவனை துதித்து எனது உரையை துவக்குகிறேன். இங்கு கூடியிருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற எமது சகோதர சகோதரிகளுக்கும் இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஆன்றோர் பெருமக்களுக்கும் எனது அன்பான காலை வணக்கங்களை உரித்தாக்குகின்றேன். எனது தலைப்பு உளவியல் பார்வையில் திருவாசகம் என்பது. ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியாவழி எமக்கு தந்தருளும் என்ற மாணிக்க வாசகரின் அடிகளை ஒற்றியே இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. இவற்றில் மாணிக்க வாசகரின் உளவியல் மட்டும் இந்த கட்டுரை இயம்புகிறது. அதாவது ஒரு சராசரி மனிதனுடைய புலம்பல் நிலையில் மாணிக்க வாசகரை கொண்டு இந்த கட்டுரை பார்த்திருக்கிறது. மனிதனது மனம் அல்லது மனித மனத்தின் பண்புகள், செயல்பாடுகள் ஆகிய அனைத்தின் அறிவியலே உளவியல். உளவியல் மனிதனது நடத்தையை பற்றியது எனலாம். உலகம் தோன்றிய காலத்தே உளவியல் குறித்த சிந்தனைகளும் தோன்றியிருக்க வேண்டும். மனிதன் ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் போது அவனது மனம் பல்வேறு கோணங்களில் அலைபாய்கிறது. தன் மன உணர்வுகளை தன்னிலை மறந்து உழவ விட்டு வருவதையே உளவியல் எனலாம். அதாவது உணர்வுகளை உணர்த்தலாக்கிய மனப்பான்பே உளவியல் ஆகும். இன்று உளவியல் துறை மருத்துவ துறையோடு தொடர்பு கொண்டு பல்வேறு பரிணாம வளர்ச்சியை பெற்று வளர்ந்து கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் மாணிக்கவாசக பெருமான் படைத்த திருவாசகத்தில் உள்ள உளவியல் சிந்தனையை ஆய்ந்துரைக்கும் பொருட்டே மாணிக்கவாசகர் உளவியல் சிந்தனை ஒரு பார்வை என்னும் பொருண்மையில் இவ்வாய்வு அமைந்துள்ளது. இவ்வாய்வு திருவாசகப் பெருமை, மனத்தின் வகை, அறிதல், புரிதல், மன எழுச்சி, பேரின்ப நிலை ஆகிய தலைப்புகளில் அமைந்துள்ளது. முதல் நிலையில் திருவாசகப் பெருமை. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது ஆன்றோர் வாக்கு. மாணிக்க வாசகரின் மன உணர்ச்சியின் வெளிப்பாடே திருவாசகம். இதனை ஜி.யு. போப் அவர்கள் கூறும் பொழுது மாணிக்க வாசகரின் தன்மன வரலாறே திருவாசகம் என்பார். Tamil இன் மீது அவர் கொண்ட காதலால் திருவாசகத்தினை மிகுந்த ஈடுபாட்டுடன் கற்றார் என்பர். அவர் இந்நூலின் மீது ஈடுபாடு கொண்டதற்கு காரணம் மாணிக்க வாசகரின் உள்ளத்து உணர்வுகளே. அழுது புலம்பி எம்பெருமான் அடைய முயன்ற உணர்வுகளின் வெளிப்பாடே ஆகும். ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்தில் எழும் உணர்வுகள்தான் மனிதனின் வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றன. உணர்வுகளின் செயல்பாடுகள் மனிதனுக்கு அனுபவத்தை நல்குகின்றன. முதல் நிலையாக இவற்றில் நம்முடைய மனம்.